Allintamizh நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்க.
ஐயா வணக்கம்.
நம்ம சேனலில் வந்து டிஃபென்ஸ் ஜியோபாலிட்டிக்ஸ் சம்பந்தமான நிறைய இன்ஃபர்மேஷன்ஸுங்களை நாம் வந்து ஷார்ட்ஸாகவும் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். கூடவே ஃபுல் லென்த்தான வீடியோஸாகவுமே நம்ம தொடர்ச்சியாக கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோங்க. இப்போ இந்த வீடியோவில் நாம எந்த சம்பவத்தை பற்றி பார்க்க போறோம்னா, கிரீன்லாந்து நாட்டை விலைக்கு வாங்குறதுக்காக ட்ரம்ப் அந்த நாட்டோடைய பிரைம் மினிஸ்டர் கிட்டே பேரம் பேசியிருக்காருங்க. அந்த விஷயத்தை பற்றி இந்த வீடியோவில் நாம பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம allintamizh சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் கொடுக்கக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களை சீக்கிரமா வந்து ரீச் பண்ணும். இப்போ யூடியூப்ல ஷார்ட்ஸ் 3 மினிட்ஸா மாறி இருக்கக்கூடிய நிலைமையில டிஃபென்ஸ் ஜியோபாலிட்டிக்ஸ் சம்பந்தமான இன்ஃபர்மேஷன்ஸுங்களை நாங்கள் இப்போ கூடுதலான டைமிங்ல கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதையும் போய் பாருங்க, எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க. பொருளாதாரத்திலே ராணுவ பலத்திலையும் மிகப்பெரிய அளவுல வளர்ந்த நாடுங்களா இருக்கக்கூடிய நாடுங்க தன்னோட அளவுல சின்ன நாடுங்க மேல ஏதாவது ஒரு வகையில தன்னுடைய ஆதிக்கத்தை காட்டணுன்றதுல எப்பவுமே தீவிரமா தாங்க இருந்துட்டு இருப்பாங்க. அந்த வகையில அமெரிக்காவை எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க வந்து உலகத்துல ஒரு தனிப்பெரும் வல்லரசா இருந்துட்டு இருக்கக்கூடிய காரணத்தினால தன்னை விட அளவுல சின்னதா இருக்கக்கூடிய நாடுங்களா இருந்தாலும் சரி, தனக்கு ஈக்குவலா இருக்கக்கூடிய நாடுங்க மேல கூட தன்னுடைய ஆதிக்கத்தை எப்படியாவது காட்டணுன்றதுல எப்பவுமே ரொம்ப தீவிரமாவே இருந்துட்டு இருப்பாங்க. இந்த மாதிரியான விஷயங்களை அமெரிக்கா செகண்ட் வேர்ல்டு வார்க்கு அப்புறத்துல இருந்தே பெரிய அளவுல பண்ணிட்டு தாங்க வந்துட்டு இருக்காங்க. குறிப்பா 2000 ஆண்டுக்கு அப்புறம் ரஷ்யாவுடைய பொருளாதாரன்றது கொஞ்சம் வீக்கா இருக்கக்கூடிய காரணத்தினால உலகத்துல இனிமேல் நான் தான் ராஜான்னு சொல்லிட்டு அமெரிக்கா எந்த அளவுக்கு வேகமா செயல்பட முடியுமோ உலகத்துல அவங்களுடைய டாமினன்ஸை பெரிய அளவுல காட்டிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. நிறைய நாடுங்க மேல எக்கனாமிக் சாங்ஷன்ஸ்ங்களை போடுறது, பெரிய அளவுல பல விதமான நெருக்கடிகளை கொடுக்கிற மாதிரியான விஷயங்களை அதிகமாகவே பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுலயே 2016 அமெரிக்காவுடைய அதிபரா அப்போ வந்த ட்ரம்ப் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் ரொம்பவே வித்தியாசமான ஒரு அதிபரா இருந்தாரு. அவர் எப்ப என்ன மாதிரியான விஷயங்களை பண்ணுவாரு, நடவடிக்கைகளை எடுப்பாருன்றத யாராலையுமே கணிக்க முடியலன்றதாங்க யதார்த்தமான உண்மையா இருந்தது. அவருடைய முதல் 4 வருஷம் ஆட்சி காலத்துல அவர் பெரிய அளவுல எக்கனாமிக் சாங்ஷன்ஸ்ங்களையும் பல நெருக்கடிகளை கொடுத்த நாடுங்க எதுன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா அது ஈரானும் அதுக்கப்புறம் வடகொரியா, சீனா மாதிரியான நாடுங்களா இருந்தாங்க. ஆனா அதுவே வந்து இப்ப தன்னுடைய 2.0 ஆட்சியை தொடங்கி இருக்கக்கூடிய ட்ரம்போடைய நிர்வாகத்துல அவருடைய பார்வை ஈரான், வடகொரியா, சீனா மாதிரியான நாடுகளை பக்கம் மட்டும் இல்லாம இன்னும் சில வித்தியாசமான கணக்குகளை கொண்டதா அவருடைய நிர்வாகம் இருக்குதுன்னு சொல்லலாம். குறிப்பிட்டு சொல்ல போனா கடந்த 100 வருஷத்துல அமெரிக்க அதிபர்களா இருந்தவங்க யாரும் கையில் எடுக்காத ஒரு ஆயுதத்தை இப்ப ட்ரம்ப் அவருடைய கையில் எடுத்திருக்காருங்க. அது என்னன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா அகண்ட அமெரிக்கான்ற ஒரு விஷயமா இருக்கு. அதுக்காக முதல் கட்டமா ட்ரம்போடைய பார்வைன்றது கிரீன்லாந்து நாட்டு மேல தாங்க இப்ப அதிகமா பட்டிருக்கு. கிரீன்லாந்து நாட்டை அமெரிக்காவோட ட்ரம்ப் இணைக்க போறேன்னு சொல்றதுக்கு உண்மையாலுமே நேஷனல் செக்யூரிட்டி தான் காரணமா இல்லைன்னா வேற எதனா காரணம் இருக்குதான்றத பத்தியும், மேலும் கிரீன்லாந்து நாட்டுக்காக டென்மார்க் பிரைம் மினிஸ்டரோட பேரம் பேச போகும்போது ஒருவேளை கொடுக்க மாட்டேன்னு சொன்னா போர் தொடுப்புன்ற அளவுக்கு ட்ரம்ப் பேசியிருக்காரு. அதை பத்தி இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டா பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை இப்போதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா நம்ம சேனலோடைய வீடியோ ஷார்ட்ஸ் எல்லாத்தையும் பார்க்கணும்னா மேல இருக்கக்கூடிய ஐகார்டை கிளிக் பண்ணி நீங்க உள்ள போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வந்து நம்ம வீடியோக்குள்ள போகலாம். சாதாரணமா ஒரு வீட்டை விலைக்கு வாங்குறத பத்தியோ இல்லைன்னா ஒரு பிளாட்டை விலைக்கு வாங்குற மாதிரியான விஷயங்களை பத்தி நீங்க சொசைட்டியில் நிறையவே கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன் நேரடியாக உங்க வாழ்க்கையில கூட அந்த மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்கலாம். ஆனா ஒரு நாட்டையே விலைக்கு வாங்குற மாதிரியான விஷயங்களை நீங்க என்னைக்காவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? இல்ல எங்கேயாவது படிச்சது மாதிரியான விஷயங்கள் உண்டான்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா அது ரொம்ப ரொம்ப அதிசயமான ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி உலகத்துல ஒரு நாடுங்க மேல போர் தொடுத்து அந்த நாட்டோடைய செல்வங்களை கொள்ளடிக்கிற விஷயங்கள், அதுக்கப்புறம் ஒரு நாடை கைப்பற்றி தன்னுடைய காலனி ஆதிக்கத்துல வச்சிருக்கக்கூடிய மாதிரியான விஷயங்களும் உலகத்தில் நடந்திருக்கு. ஏன் இந்தியா கூட பிரிட்டன் கிட்ட ஏறத்தாழ 200 வருஷத்துக்கு மேல காலனி நாடா தாங்க இருந்தது. இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் உலகத்தில் நடந்திருக்கே தவிர எந்த ஒரு நாட்டையும் விலை கொடுத்து வாங்குற மாதிரியான சம்பவங்கள்லாம் அரிதுலயும் அரிதா இது வரைக்கும் நடக்கலன்னே கூட சொல்லலாம். ஆனா இப்போ அந்த ஒரு விஷயத்தை நடத்தி காட்டுவோன்ட்டு அமெரிக்காவுடைய 47வது அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய டொனால்ட் ட்ரம்ப் நான் செஞ்சே காட்டுவேன்னு சொல்லிட்டு ரொம்பவே வேகமா செயல்பட்டு வந்துட்டு இருக்காரு. ட்ரம்ப் அடம்பிடிச்சிட்டு இருக்கக்கூடிய கிரீன்லாந்தை பார்த்துக்கிட்டீங்கன்னா கிரீன்லாந்து நாடுன்றது நம்ம பூமியில ஆர்டிக் பெருங்கடல் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய தீவு நாடா இருந்துட்டு இருக்காங்க. பரப்பளவுல ஏறத்தாழ 20 லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட ஒரு பெரிய நாடா இருந்துட்டு இருக்கக்கூடிய கிரீன்லாந்து ஒரு தனி நாடாலாம் செயல்படலைங்க. கிரீன்லாந்துன்றது அங்கிருந்து பக்கத்துல இருக்கக்கூடிய டென்மார்க்கோடைய அரசாங்கத்தோட கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு அட்டானமஸ் ரீஜன்னே சொல்லலாம். அதாவது நம்ம நாட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சீனாவை எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க கிட்ட ஏறத்தாழ 6க்கும் அதிகமான அட்டானமஸ் ரீஜன்ஸ் வந்து இருந்துட்டு இருக்காங்க. ஏன் திபெத் கூட சீனாவுக்கு ஒரு அட்டானமஸ் ரீஜன் தான். டென்மார்க் நாட்டுக்கு ஒரு அட்டானமஸ் கண்ட்ரியா வந்து கிரீன்லாந்து நாடு இருந்துட்டு இருக்காங்க. பல வருஷமாவே டென்மார்க்கோடைய கட்டுப்பாட்டில் இருந்துட்டு இருக்கக்கூடிய கிரீன்லாந்துல ஏறத்தாழ 57,000 வரைக்கும் பொதுமக்கள் அங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. முழுக்க முழுக்க பனியால சூழப்பட்டிருக்கக்கூடிய கிரீன்லாந்துல பெரும் பகுதி வந்து பனியா தாங்க இருந்துட்டு இருக்கு. அங்க மனுஷங்க வாழக்கூடிய அளவுக்கு இடங்கள்ன்றது ரொம்ப கம்மி தான் சொல்லலாம். இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்தாலுமே கூட கிரீன்லாந்தை பொறுத்த வரைக்கும் உலகத்துல ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கா முக்கியமான ஒரு இடத்துல அமைஞ்சிருக்குங்க. அந்த நாட்டோடைய ஒரு பக்கத்துல கனடா, USA, அந்தாண்ட யூரோப் கண்ட்ரியா இருக்கக்கூடிய நாடுங்க, இன்னொரு பக்கம் ரஷ்யான்னு ரொம்பவே முக்கியமான ஒரு கடல் பகுதியில் கிரீன்லாந்து அமைஞ்சிருக்கு. கிரீன்லாந்து நாட்டை ரூல் பண்ணிட்டு இருக்கக்கூடிய டென்மார்க் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த நாடு கூட கிரீன்லாந்தை ஒட்டி அமைஞ்சில்லைங்க. ரொம்ப கிலோமீட்டர் தொலைவுல தான் டென்மார்க் நாடுன்றது இருந்துட்டு இருக்கு. இதுல யதார்த்தமான இன்னொரு ஒரு உண்மை என்னன்னா டென்மார்க்கை விடவே அமெரிக்காவுக்கு தான் கிரீன்லாந்து வந்து பக்கத்துல இருக்குன்னே சொல்லலாம். இப்ப அமெரிக்காவுடைய அதிபரா வந்திருக்கக்கூடிய ட்ரம்ப் என்ன சொல்ல வராருன்னா, அமெரிக்காவுடைய எதிரி நாடுங்க எதிர்காலத்துல அமெரிக்கா நாடு மேல தாக்குதல் நடத்துறதுக்கு ஏதுவா முக்கியமான ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பாயிண்ட்ல கிரீன்லாந்து நாடுன்றது இருந்துட்டு இருக்கு. இந்த ஒரு காரணத்தினால எப்படியாவது நம்ம கிரீன்லாந்து நாட்டை அமெரிக்காவோட இணைச்சே ஆகணும். அப்ப மட்டும்தான் அமெரிக்காவுடைய நேஷனல் செக்யூரிட்டியை பர்ஃபெக்டா மெயின்டைன் பண்ண முடியுன்றது ட்ரம்போடைய ஒரு கருத்தா இருந்துட்டு இருக்குங்க. இதோட சேர்த்து இன்னொரு விஷயத்தை வந்து ட்ரம்ப் குறிப்பிட்டு சொல்றாரு. அது என்னன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, கிரீன்லாந்து நாட்டை எப்படியாவது வளைச்சு போடணும்ட்டு சீனா வந்து கட்டம் கட்டிட்டு இருக்காங்க. சீனா ஏற்கனவே ஒரு ப்ரப்போசல் ஒன்று வச்சிருந்தாங்க. அது என்னன்னா, கிரீன்லாந்துல இருக்கக்கூடிய விமான நிலையங்களை நாங்க அப்கிரேட் பண்ணி தரேன்னு சொல்லிட்டு சைனா வந்து முயற்சி பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது எல்லாமே நம்மளுக்கு பெரிய ஒரு அச்சுறுத்தல்ன்ட்டு ட்ரம்ப் சொல்றாரு. இது மட்டும் இல்லாம எதிர்காலத்துல சீனாவும் ரஷ்யா ஒன்னா சேர்ந்துக்கிட்டு கிரீன்லாந்து நாட்டுல எதனா நியூக்ளியர் பலஸ்டிக் மிசைலுங்களை கொண்டு வந்து வைக்கிற மாதிரியான விஷயங்களை பண்ணாங்கன்னா அதை விட அமெரிக்காவுக்கு ஆபத்து வேற எதுவுமே கிடையாது. அதனால இப்பவே நாம எப்படியாவது கிரீன்லாந்தை நம்மளோட இணைச்சிக்கணும்ன்றது ட்ரம்போடைய ஒரு தீர்க்கமான முடிவா இருந்துட்டு இருக்குங்க. பதவியேற்ற நாள்ல இருந்தே கிரீன்லாந்து நாட்டை விலைக்கு வாங்குறது சம்பந்தமா வெளிப்படையாவே பேசிட்டு வரக்கூடிய ட்ரம்ப் வந்து இப்ப கிரீன்லாந்து நாடை ரூல் பண்ணிட்டு இருக்கக்கூடிய டென்மார்க்கோடைய பிரைம் மினிஸ்டரான மெட்டி ஃப்ரெட்ரிக்சன் கிட்ட நேரடியா வந்து போன்ல பேசியிருக்காருங்க. டென்மார்க் பிரைம் மினிஸ்டர் கிட்ட ட்ரம்ப் என்ன மாதிரியான விஷயங்களை சொல்லியிருக்காருன்னா, கிரீன்லாந்து நாட்டை நான் ஒன்றும் சும்மா கேட்கல, கிரீன்லாந்து நாட்டை விலைக்கு தான் கேட்கறேன். அந்த நாட்டை என்கிட்ட கொடுக்கறதுக்கு ஏதுவா எத்தனை பில்லியன் டாலர் வேணா நீங்க பணம் வாங்கிக்கோங்க. இதோட சேர்த்து டென்மார்க்கோடைய வளர்ச்சிக்காகவும் அமெரிக்கா பல பில்லியன் டாலர் பணத்தை கொடுக்கும். மேலும் உங்களுடைய பாதுகாப்புக்காக நீங்க கவலையே பட தேவையில்ல, அமெரிக்கா உங்களை பாதுகாக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனா நீங்க ஒரே ஒரு காரியம் மட்டும் எனக்கு பண்ணி கொடுங்க, கிரீன்லாந்து நாட்டை அமெரிக்கா கிட்ட ஒப்படைச்சிருங்க. அது ஒரு விஷயத்தை வந்து நீங்க பண்ணா போதும், சீக்கிரமாவே எங்களுக்கு வந்து பட்டா போட்டு பத்திரம் எழுதி கிரீன்லாந்து நாட்டை என்கிட்ட ஒப்படைச்சிருங்க, அப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்குன்ற மாதிரி ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. ஆனா ஒருவேளை கிரீன்லாந்து நாட்டை ஒப்படைக்க மாட்டேன்னு நீங்க தொடர்ச்சியா அடம்பிடிக்கிற பட்சத்துல எப்ப வேணா அமெரிக்காவுடைய படைங்க கிரீன்லாந்துல வந்து தரையிறங்கும். அந்த நிமிஷமே சில மணி நேரத்திலே கிரீன்லாந்து நாடுன்றது அமெரிக்காவுடைய கட்டுப்பாட்டு கீழே வந்துடும். அதிகாரப்பூர்வமா கிரீன்லாந்து நாட்டை அமெரிக்காவுடைய வரைபடத்துல நான் இணைச்சிருவேன்ட்டு பகிரங்கமான ஒரு போர் வார்னிங்கையும் ட்ரம்ப் வந்து கொடுத்திருக்காருங்க. ட்ரம்ப் ஒரு பக்கம் நெருக்கடி கொடுத்துட்டு வரக்கூடிய காரணத்தினால கிரீன்லாந்து இப்ப என்ன விஷயங்களை பண்ணிருக்காங்கன்னா, அவங்க தன்னுடைய புடியை எப்படியாவது கிரீன்லாந்து மேல விடக்கூடாதுன்றதுக்காக அங்க இருக்கக்கூடிய பூர்வீகமான போலார் கரடியோடைய சிம்பலையும் ஒரு ஆட்டுக்குட்டியோடைய சிம்பலையும் புதுசாவே டென்மார்க் அவங்களுடைய சிம்பல்ல வந்து இணைச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம கிரீன்லாந்தை பாதுகாக்கிறதுக்கான பட்ஜெட் இன்க்ரீஸ் பண்றது, அதுக்கப்புறம் கூடுதலா படைங்களை வந்து அங்க அனுப்புறதாவும் அவங்க வந்து அந்த மாதிரியான விஷயங்களை கையில் எடுத்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. மேலும் இது எல்லாத்த விட ஹைலைட்டா டென்மார்க்குக்கு ஆரம்பத்துல இருந்தே ஆதரவா செயல்பட்டு வரக்கூடிய பிரான்ஸ் வந்து ட்ரம்போடைய இந்த விஷயம் ரொம்ப தப்பா இருக்குன்னு சொல்லிட்டு டென்மார்க்குடைய பாதுகாப்புக்காக நாங்க எங்களுடைய படைங்களை அனுப்புறோன்ற மாதிரி இப்ப சொல்லியிருக்காங்க. இந்த விஷயங்கள் நடக்கிற பட்சத்துல அது இன்னுமே ட்ரம்ப்பை கோவப்படுத்துன்ற மாதிரி தான் ஜியோ பொலிட்டிக்கல் எக்ஸ்பர்ட்டுங்க சொல்றாங்க. டென்மார்க்கை பொறுத்த வரைக்கும் கிரீன்லாந்து நாடுன்றது விற்பனைக்கு கிடையாது, எங்களால கிரீன்லாந்தை அமெரிக்கா கிட்ட ஒப்படைக்க முடியாதுன்னு தான் அவங்க சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதனால தான் அவங்களுடைய புடியை கொஞ்சம் கொஞ்சமா கிரீன்லாந்து மேல இருக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்குமே கூட ட்ரம்ப்போடைய விமர்சனன்றது எப்படி இருக்குன்னா, நீங்க வந்து நாய் சவாரி பண்ணுவாங்கல்ல பனியில, அதெல்லாத்தையும் வச்சுக்கிட்டு உங்களால கிரீன்லாந்து நாட்டை பாதுகாக்க முடியாது, எங்க கிட்ட ஒப்படைக்கிறது மட்டும்தான் உங்களுக்கு ஒரே ஒரு ஆப்ஷன்ற மாதிரி அவர் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காரு. கிரீன்லாந்து நாடு மேல ட்ரம்ப் ரொம்ப ரொம்ப ஆசைப்படுறதுக்கு இன்னொரு ஒரு காரணம் என்னன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, கிரீன்லாந்து நாட்டுல அளவு கடந்த அளவுக்கு ரேர் எர்த் மெட்டீரியல்ஸ்ன்றது புதஞ்சு கிடக்குதுங்க. அதாவது உலகத்திலே சீனா கிட்ட தான் அதிகமான ரேர் எர்த் மினரல்ஸ்ன்றது இருந்துட்டு இருக்கு. இதுக்கு அடுத்தபடியா கிரீன்லாந்து நாட்டில் அதிகப்படியான ரேர் எர்த் மினரல்ஸ்ன்றது இருந்துட்டு இருக்கு. இந்த விஷயங்களுக்காக தான் அமெரிக்காவுடைய அதிபராக இருக்கக்கூடிய ட்ரம்ப்போடைய பார்வைன்றது கிரீன்லாந்து நாடு மேல ரொம்பவே அதிகமாக இருந்துட்டு இருக்கு. அங்க இருக்கக்கூடிய ரேர் எர்த் மினரல்ஸை கைப்பற்றணுன்றதுக்காகவும் மேலும் ஸ்ட்ராட்டஜிக்கா கிரீன்லாந்து நாட்டை தன்னுடைய பிடியில வச்சுக்கணுன்றது அவருடைய ஒரு பெரிய நோக்கமா இருந்துட்டு இருக்கதா தான் ஜியோ பொலிட்டிக்கல் எக்ஸ்பர்ட்டுங்க வந்து சுட்டி காட்டுறாங்க. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வந்து கிரீன்லாந்து நாட்டை சட்டப்பூர்வமா விலை கொடுத்து வாங்குறதுக்கு ஏத்த மாதிரியும் மேலும் போர் தொடுக்கிறதா இருந்தா அதுக்கேற்ற மாதிரி அமெரிக்காவோட சட்ட திருத்தங்களை பண்ணக்கூடிய வேலைகள்ல அவருடைய அரசாங்கம் ஈடுபட்டு வரதாவும் டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட்டுங்க வந்து சொல்றாங்க. வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கங்க. நாங்க கொடுக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காம உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இதெல்லாத்தையும் தாண்டி எங்களுக்கு எதனா உதவ நினைச்சீங்கன்னா சூப்பர் thanks option இருக்கு. அதுக்குள்ளார போனீங்கன்னா நிறைய அமௌண்ட்ஸ்ன்றது காட்டும். அது மூலமாவோ இல்லைன்னா பக்கத்துல QR code கொடுத்துருக்கோம், அதை ஸ்கேன் பண்ணி கூட உங்களால முடிஞ்ச ஹெல்ப் வந்து எங்களுக்கு பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ஒரு நல்ல டிஃபென்ஸ் ஜியோ பாலிடிக்ஸ் இன்ஃபோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நம்ம சேனல்ல இருக்கக்கூடிய ஷார்ட்ஸ் வீடியோஸ் எல்லாத்தையும் பார்த்து எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க. இதுக்கு அடுத்தபடியா எங்க நண்பருடைய சேனலா இருக்கக்கூடிய வை பிரதர்ஸ் சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிஜிட்டலா உங்களால நிறைய இடங்களுக்கு டிராவல் பண்ண முடியும் ஃப்ரெண்ட்ஸ்.